கரங்களை போய் சொல்லுங்க, சொல்லுங்க, அவருடைய சொல்லுங்க, இதெல்லாம் பாருங்க, அந்த வசனத்தை சொல்லுங்க. இதை சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன். சொல்லுங்க, அவருடைய கரங்களும் அவருடைய பார்வை என் மேல. ஹேண்ட் ஆஃப் காட் என் மேல. சொல்லுங்க, அந்த வசனத்தை வந்து படிங்க.
நான் இதை சுற்றிலும் கொத்தி கொத்தி.
சுற்றிலும். ஹலோ, அவருடைய கரம் வேலை செஞ்சுதா? சொல்லுங்க, அவருடைய கரம் வேலை செஞ்சுதா? கொத்துறது என்ன வேணும்? பார்வை எப்படி இருக்கணும்? பார்வை சத்தமா. கொத்துறதுக்கு என்ன வேணும்? அது தப்பி போடுறீங்களா? ஒரு பின்னால் போட்டிருப்பேன். சொல்லுங்க, ஹேண்ட் ஆஃப் காட். சொல்லுங்க, அவருடைய கரம் என்னையே பார்க்குது. கொத்தும் போது எப்படி இருக்கணும்? மேஸ்திரி கொத்துறிய, என் வீட்டு சவரோ நீ கொத்திட்டு போயிடுற. அப்போ தான் அடுத்த நாள் உனக்கு வேலைக்கு அவன் கூப்பிடுவான். புரியுதா உங்களுக்கு? ஹலோ எலக்ட்ரீஷியன், வேலை செய்யுங்க. எப்படி? எது வேலை செய்யுது? இது வேலை செய்யுது, இது வேலை செய்யுது, இது வேலை செய்யுது. எல்லாம் கரங்களை சொல்லுங்கள். இது வேலை செய்யுது, இது வேலை செய்யுது, இது வேலை செய்யுது. வண்டி ஓட்டும் போது இது வேலை செய்யுது, இது வேலை செய்யுது, இது வேலை செய்யுது. கரங்களை உயர்த்தி. அப்போ தேவனுக்கு இது வேலை செய்யுது, அவருடைய திறமை வேலை, சிந்த வேலை செய்யுது என் மேலே, அவருடைய பார்வை என் மேலே, அவர் கை என் மேலே. கரங்களை உயர்த்தி கொஞ்சம் கை எடுத்தாருன்னா என்ன ஆகிடும்? இந்த வர விபத்துகளை பார்த்தீங்கன்னா பாருங்க, எதிர்பக்கம் வர வண்டி இந்த சென்னைக்கு வருது, சென்னைக்கு வர வண்டி திருச்சியிலேருந்து ஒருத்தன் வரான், அவன் திருச்சிக்கு போகிறான், அவன் மேலே மோதுது. புரியுதா உங்களுக்கு? சென்னைக்கு வருது வண்டி, அவன் இங்கேருந்து சென்னைக்கு திருச்சிக்கு போகிறான். சென்னைக்கு வர வண்டி திருச்சிக்கு போகிற மேலே மோதுது. 9 பேர் அதே ஸ்பாட்டில். புரியுதா புரியலைங்களா? சென்னைக்கு வர வண்டி இவன் திருச்சிக்கு போகிறான், 9 பேர் போகிறாங்க, 9 பேரும் ஸ்பாட்லேயே அவுட்டு. சொல்லுங்க, அவருடைய கரம் என் மேலே, அவருடைய பார்வை என் மேலே, அவருடைய சிந்தை என் மேலே, அவருடைய செயல் என் மேலே, அவருடைய உழைப்பே என் மேலே தான். கைதட்டி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? இந்த 2025 அவருடைய பார்வை கொஞ்சம் மாறுச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பிளைனில் போய் பாருங்கள், கீழே மேலே ஏறி கீழே இறங்குறதே நரக வேதனை. அப்பப்போ சொல்லுவாங்க, ஏர்ஹோஸ் அந்த பிளைனில் சொல்லுவாங்க, புட் your belt அப்படின்வாங்க. நல்லா இறுக்கி கட்டிக்கிங்க. இப்போ நம்ம வந்து ஒரு மேக கூட்டத்தில் போகிறோம், அப்படியே கீழே மேலே கீழே மேலே. உடனே சொல்லுவாங்க, ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் சீட்டில் போய் உட்காருங்க, யாரும் டாய்லெட் போகாதீங்க, சர்வ் பண்ண நிறுத்துங்க, யாரும் எதுவும் சர்வ் பண்ணாதீங்க, எல்லாம் அந்த இடத்துல உட்காருங்க, டாய்லெட்டை க்ளோஸ் பண்ணுங்க. அப்போ தான் ரொம்ப கலக்கம்.
டாய்லெட்டில் க்ளோஸ் பண்ணுங்க, ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் அங்கங்கே சீட்டில் உட்காருங்க, யாரும் எழுந்துக்காதீங்க. இது எவ்வளோ நேரம் தெரியுமா? இது ஒரு 20 நிமிஷம் போயிட்டே இருக்கும். நரக வேதனை. எப்போ அவன் டாய்லெட் திறப்பான்னு சொல்லுங்க. அவருடைய கரை என் மேலே சத்தமா அந்த வசனம் படிக்கிறீங்களா? கொத்தி
எரு போடுவேன்.
எப்படி மிஷினா கையா? சத்தமா எல்லாம் சொல்லுங்க. அவர் கரை என் மேலே இருந்துச்சு. சமைக்கும்போது எத்தனை பேர் கேஸ் வெடிக்கிறாங்கல்ல, குக்கர் வெடிக்குது, கேஸ் வெடிக்குது, ஷாக் அடிச்சு. சொல்லுங்க, அவர் கரை என் மேலே இருந்துச்சுங்க. துவைக்கும் போது, சமைக்கும் போது, சாப்பிடும்போது. நேற்று கூட ஒரு பிள்ளை சாப்பிடும்போதே விக்கி செத்து போச்சான். பார்த்தீங்களா? வாழைப்பழம் சாப்பிட்டு சூப்பர் அப் டு டேட்டாக நியூஸ் பார்க்குறாங்க அந்த அம்மா. வாழைப்பழம் சாப்பிடும்போது பிள்ளை செத்து போச்சு. நம்ம எதெல்லாம் சாப்பிட்றோம் நல்லாவே இருக்கிறோம். 3 நாள் மூசி போனெல்லாம் சாப்பிட்றோம். வாழைப்பழம் சாப்பிட்டு பிள்ளை செத்து போச்சு. கொடுமை இல்லை இது. விளையாடும் போது டேங்கில் விழுந்துச்சு. சொல்லுங்கள், அவருடைய கரை என் மேலே இருந்தது. சத்தமாக சொல்லுங்கள். அவருடைய பார்வை மேலே இருந்தது, அவருடைய சிந்தை என் மேலே இருந்தது. அது கடினமான வேலை, ஈஸியான வேலையா? கொத்துறதெல்லாம் என்னங்க, அது கடினமான பூமி, கடினமான மண். அந்த கடினமான மண்ணையே கர்த்தர் சரியாக வச்சிருக்கிறார். தெரிஞ்ச புரிஞ்ச ஆமீன்னு சொல்லணும். நான் யாரை சொல்லுகிறேன்? உங்களைத்தான் சொல்லுகிறேன். சொல்லுங்க, பாறை கடினமானது, கற்பாறை. ஆனால் ஆண்டவர் என்ன கொத்தி நல்லா வச்சிருக்கிறார். ஆமேன். செழிப்பான ஒரு மனுஷனா கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. 4 காரியம் சொல்லுங்க. கேரிங். அது எப்படி இருந்துட்டு போட்டுமே? இல்லை, என்னுடைய நிலம். சொல்லுங்க, என்ன நிலம்னு சொல்லுங்க. சத்தமாக சொல்லுங்க. நான் அவருடையவன், நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர். சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. கேரிங். தமிழில் போட்டிருக்கிறேன். விசாரிப்பு, பாதுகாப்பு, எதிர்பார்ப்பு. சத்தமாக சொல்லுங்க ப்ளீஸ். சொல்லுங்க, விசாரிப்பு, பாதுகாப்பு, எதிர்பார்ப்பு. அவர் எதிர்பார்க்கல தவறே இல்லையே. என்ன பாருங்க, நான் எதிர்பார்க்கல தவறே இல்லை. ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கல. ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுக்கல, ஃபோனே போல. சொல்லுங்க, விசாரிப்பு. சொல்லுங்க, தேவன் எதிர்பார்க்க தப்பா? தேவன் எதிர்பார்க்கிற தப்பான்னு கேட்டேன். நான் உங்களை கடினமாக பேசுறது தப்பா? ஏன் தெரியுமா? எங்கே பாதுகாப்பு இருக்கிறதோ அங்கே எதிர்பார்ப்பு இருக்கும். எங்கே விசாரிப்பு இருக்கோ அங்கே எதிர்பார்ப்பு இருக்கும். அவர் எத்தனை மணிக்கு வந்தாலும் பரவாயில்லையா? உங்கள் பையன் எத்தனை மணிக்கு வந்தாலும் பரவாயில்லையான்னு கேட்டேன். உங்கள் ஆத்துக்கார் எத்தனை மணிக்கு வந்தாலும் பரவாயில்லையா? ஏன்? அவர் என்னுடையவர். யார் ஃபோன் பண்ணாலும் பரவாயில்லையா?
புரியவே இல்லைல்ல? பண்ணிட்டேங்க, பரவாயில்ல, எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப உத்தமர். யார் பண்ணா, எதுக்கு பண்ணா? நாங்கள் யாரையும் கேட்கறதில்ல, ஆனால் நீங்கள் தான் அதிகமாக எங்களை கேட்குறீங்க. நான் கேட்கறதே இல்லை. ஏன்னா அந்த நேரத்தில் அமைதி, அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு அமைதி, விடுதலை. புரிந்தால் சரி. எவ்வளோ நேரம் பேசினா நான் கேட்கறதே கிடையாது. அது எங்களுக்கு ஒரு அமைதியான நேரம். நீங்கள் பேசுனா, யார் பேசுனா, எதுக்கு பேசுனா, என்ன பேசுனா, ஃபோனை கொடு முதல்ல. இவ்வளோ பேசுகிற அப்போ கூட ஃபோன் பார்த்துக்கிறார் பாரு. பைபிள் பார்க்குறீங்களோ? பைபிள் டைரியா இல்லை கிடக்குறாங்க இல்லை வசனமா? கர்த்தர் தான் தெரியும். சொல்லுங்கள், விசாரிக்கும் ஆண்டவர், என்னை பாதுகாத்த ஆண்டவர், என்னிடத்தில் எதிர்பார்க்கிற ஆண்டவர். ஏன்னா அவருடைய நிலம் இல்லையா? நிலம் அவருடையது, விதை அவருடையது, தண்ணீர் அவருடையது, பாய்ச்சல் அவருடையது, உழைப்பு அவருடையது, எல்லாம் அவருடையது. அவருடையது அவர் விசாரிப்பதற்கு உரிமை உண்டு. சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, உங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுங்க. ஏன் தூங்குறீன்னு கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. தூங்காதன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. பேசாதன்னு சொல்றதுக்கு எனக்கு. படிச்ச ரோமர் 11 வேர் உன்னை சுமக்கவில்லை, வேர்தான் உன்னை சுமக்கிறது. நீ வேறு சுமக்கலை. சத்தமாக சொல்லுங்க. எனக்கு தெரியும் இந்த ஊழியத்தை நான் சுமக்கலை, அவர் தான் சுமக்கிறார். இதுக்கு நான் தகுதியானவன் கூட கிடையாது. எல்லாம் சொல்லுங்க, விசாரிப்பு, பாதுகாப்பு, எதிர்பார்ப்பு. நடந்தது என்ன தெரியுமா? துக்கம், ஏமாற்றம். தம்பி சொல்லுங்க, தேவனுடைய ஏமாற்றம் சொல்லுங்க எல்லாரும் தமிழ்ல. தேவனுடைய துக்கம், ஏமாற்றம். வந்து பார்க்கறாரு, தேடினேன். நீங்க உங்களுடைய பொருள் கிடைக்கலாம், எப்படி இருக்கும்? அந்த பொருள் கிடைக்கலனா, இந்த இது கிடைக்கலன்னா, இந்த கண்ணாடி கிடைக்கலன்னா, இந்த ரிமோட் கிடைக்கலன்னா எவ்வளோ டென்ஷன் இல்லை? ரிமோட் கிடைக்கலன்னா உங்கள் ரிமோட்டை உங்கள் பையன் எங்கேயோ தூக்கி போட்டான், உங்களை ரிமோட்டே இல்லையோ, அவனை சாத்து சாத்துன்னு சாத்துறது. சனிய பீடை மூஞ்ச பாரு எங்கே வச்சுது. அப்போ தான் என் ப்ரோக்ராம் வரப்போகுது. அந்த நேரம் பார்த்து என் ரிமோட் இல்லை. அந்த பொண்ணு எங்கே வச்சு தெரியுமா? எங்கள் பொண்ணு ஒரு தலகாணிக்குள்ளே ஜிப்புக்குள்ளே போட்டு வச்சுக்குது. அது தேடினேன் தேடினேன், ப்ரோக்ராம் முடிந்து விட்டது.
அப்போ கூட வாயை திறந்து பேசலை. அது எங்கே இருக்குதுன்னா தலைக்காணிகளை சிப்பு போட்டிருக்குது. அந்த சிப்புக்குள்ளே அந்த ரிமோட் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நேற்று தான் பேரை சொல்லி அவர் கூப்பிட்டார். இங்கே கூப்பிட்டாரு, கீழே ஒரு அபிஷேகம் நடந்துச்சு. அதுக்கு சொல்லுங்கள், ஆண்டவர்லாம் அப்படி பண்ணலை. சொல்லுங்கள், தேடினார், என்ன அடைந்தார்? ரெண்டாவது ஒரு சின்ன கேள்வி கேட்குறேம்மா, அம்மா நல்லா கேளுங்க. ஆண்டவர் துக்கப்படுத்திட்டு நான் சந்தோஷம் வாழ முடியுமா? என்னை துக்கப்படுத்தினாலே வாழ முடியாது. நான் எதுக்குமே துக்கப்படுறதில்லை. நீ ஏன் காணிக்க போடல அதெல்லாம் கேட்கறதில்லை. நான் எப்போ என்ன கேட்பேன்? ஏன் பிரசங்கம் கேட்கல? ஏன் தூங்குற? ஏன் அடிக்கடி வெளியே போகிற? அப்போ தேவன் சொல்கிறார், தேடினேன். வசனம் பாருங்க, எவ்வளோ நாளாக தேடுறாராம்? 7ஆம் வசனம். எவ்வளோ நாளாக தேடுறாராம்?
3 வருஷமாய்.
என்னங்க?
3 வருஷமாய்.
ஹலோ, கஷ்டம் இல்லை, கஷ்டம் இல்லை. எவ்வளோ மாப்பிள்ளை பார்த்துட்டேங்க, மாப்பிள்ளையே கிடைக்கலைங்க. சலிப்பு வருது இல்லை? அவர் மேலே அவர் மேலே கோபம் வருது இல்லை? வருமா வராதா? என்னங்க, வேலை தேடி தேடி வேலையே கிடைக்கல, கோபம் வருதா இல்லையா? மாப்பிள்ளை தேடி தேடி மாப்பிள்ளையே கிடைக்கல, பொண்ணு தேடி தேடி வீடு தேடி தேடி வீடே கிடைக்கல. என்ன வருது அப்போ? என்ன வருது? துக்கம் வருது. ரெண்டாவது அவர் மேலே என்ன வருது? என்ன ஆண்டவருங்க, எவ்வளோ தேடினேன், எல்லாருக்கும் கல்யாணம் ஆகுது, என் பிள்ளை கல்யாணம் ஆகலை. அவர் தந்தார், நான் பெற்றுக்கொள்ளவில்லை. காரணம் கேட்டது போல இல்லை, புரியவே இல்லை. சொல்லுங்க, அவர் தந்தார், நான் பெற்றுக்கொள்ளவில்லை. காரணம் நான் கேட்டது ஐஸ்வர்யராய், வந்தது என்னை போல. அதான் அவருடைய விருப்பம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் கேட்டது ஷாருக் கான், வந்தது என்ன மாதிரி, அதான் அவர் சித்தம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? தேடினேன் தேடினேன், எத்தனை வருஷமா? அதில் வார்த்தை சொல்றாரு, இதோ. எங்க தேடுறாரு? இன்னைக்கும் தேடுறாரு. இந்த 28 26 இந்த.